வணக்கம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கிய தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், என்ன தலைப்பு அப்படிங்கிறதான். இந்த தலைப்புல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. எல்லா பேச்சிலையும் எல்லா வீடியோலையும் ஏதாவது ஒரு விஷயம் இருக்குங்கிறது உண்மை. ஆனா இப்போ நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் யாரும் அதை கடைபிடிக்கிறதும் இல்லை, அதை யாருக்கும் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. பொதுவா என்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வரும்போது நிறைய பேர் சொல்லக்கூடிய பொதுவான கருத்து எப்படின்னா, இந்த உலகத்துல நல்லவங்களே இல்லை, இந்த உலகத்துல நல்லவங்களே இல்லை, ஏன் இப்படி போயிட்டு இருக்கு இந்த உலகம், ஏன் நல்லவங்களே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நான் பல பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். சாதாரணமா இல்லை, ஏதோ ஒரு வகையில அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிப்போடைய விளைவு தான் இது, நல்லவங்களே இல்லை அப்படிங்கிறது. ஆனா எவ்வளவு நல்லவங்க அவங்க வாழ்க்கையில இருந்ததுனாலதான் அவங்க இந்த அளவுக்காவது இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியல. பொதுவாக ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், இப்போ ஒரு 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 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது சங்கடமான விஷயங்கள் இருக்குதான்னா நிறைய சொல்லுவாங்க. எனக்கு அந்த பிரச்சனை நடந்தது, இந்த பிரச்சனை நடந்தது, இப்படி நடந்தது, அப்படி நடந்ததுன்ட்டு ஒரு 100 சொல்லுவாங்க. சரி, இந்த 10 வருஷத்துக்குள்ள ஏதாவது நல்ல விஷயம் நடந்ததா அப்படின்னா, அப்படி ஒன்றும் பெருசா நடக்கல அப்படின்னு ஒரு 2 சொல்லுவாங்க. சரி, இப்போ என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறம் விரிவா கேட்டு ஒவ்வொன்னா கேட்டு ஒவ்வொரு விஷயமா வரும்போது நல்ல விஷயம் நிறைய நடந்திருக்கும். ஆனா எந்த விரிவாக்கமும் இல்லாமையே பாத்தீங்கன்னா கெட்ட விஷயம் நிறைய சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த கெட்ட விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுல அப்படியே பதிஞ்சிரும். நல்ல விஷயங்கள் எதுவுமே பதியறது இல்லை. அப்ப இவங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம லைஃப்ல பூரா எல்லாம் கெட்டதாவே போச்சு, எனக்கெல்லாம் என்ன நல்லது நடந்தது, எல்லாருக்கும் நல்லது நடந்தது, நல்லதெல்லாம் நடந்ததுனால தான் இந்த அளவுக்காவது இருக்கிறாங்க. அந்த நல்லதை ஞாபகத்துல வச்சுக்கிறது இல்லை. எந்நேரமும் ஏதாவது ஒரு பகை, அதாவது பக்கத்து வீட்டுல பிரச்சனை. நான் ஒரு நிறைய விஷயம் சொல்லும்போது சொல்லுவேன். நம்ம சில பேர் சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குழந்தைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லி நீங்க இதுல எல்லாம் கொடுத்து வச்சவங்கன்னு இதுல ஏதாவது ஒண்ணு சொல்றது உண்டு. ஆனா நான் சொல்றது எது தெரியுமா, நம்ம எதுல கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னா, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க சரியான நபர், சரியான நல்ல நபர் அமைஞ்சிட்டாங்கன்னா நாம தான் கொடுத்து வச்சவங்க.
ஏன்னா நல்ல கணவன் அமையலைன்னா எப்படியாவது ஒரு கட்டத்துல சரி பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள். நல்ல மனைவி அமையலை அப்படின்னா மாத்தலாம். நல்ல பிள்ளைகள், ஏதோ ஒண்ணு நமக்கு மாற்றங்கள் நிகழும். ஆனா பக்கத்து வீடு மட்டும் சரியா, பக்கத்து வீடு எதிர் வீடு இது மாதிரி வீடு மட்டும் சரியா அமையல அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நரகம். ஏன்னா இந்த பேச்சை கேட்டுட்டு இருக்கிற உங்கள அது மாதிரி அனுபவிச்சவங்க கண்ணீர் விடுவீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதெல்லாம் இல்ல, நல்ல இடத்துல நான் இருக்கிறேன்னா பெரிய கொடுத்து வச்சவங்க தான் நீங்க. அந்த நல்லவர்கள், நமக்கு நல்லவங்க அமைக்கல, எனக்கு நல்லவங்களே அமையலப்பா, நல்ல நட்பே இல்லப்பா அப்படின்லாம் சொல்றது உண்டு. ஆனா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், எல்லா இடத்துலையும் எங்கேயாவது ஒரு நல்லவன் இருந்து கொண்டே தான் இருப்பான். நம்மளுக்கு பக்கபலமாவோ நமக்கு சப்போர்ட்டாவோ நமக்கு சாதகமாவோ இருக்கக்கூடிய நல்லவர்கள் உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. பல பேருடைய கருத்து வேறையா இருக்குது. இதுக்கு உதாரணம் நம்ம சொல்லலாம். சமீபத்துல கொஞ்சம் முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். உங்களுடைய பைக் இருக்கு இல்லையா, நம்ம பைக்ல சைடு ஸ்டாண்டை எடுக்காம நீங்க வண்டி ஓட்டின்னு போங்க, எத்தனை பேரு அதை எடுக்க சொல்லி உங்களுக்கு சொல்றாங்கன்னு பாருங்க. அதே மாதிரி பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க துப்பட்டாவை வந்து இப்படி இப்படி நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், துப்பட்டாவை கட்டின்னு போங்க, இப்படி விட்டுன்னு போகாதீங்கன்னு நான். அதை விட்டுட்டு போனீங்கன்னா அது வீல்ல ஓராயிரம் நிலை வரும்போது பார்த்தா பின்னாடி இருந்து இருக்கிறவங்க அந்த துப்பட்டாவை சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. இவர்களெல்லாம் நல்லவர்களா இல்லையா? அவங்களுடைய தனி வாழ்க்கை நமக்கு வேண்டாம், நமக்கு நல்லவர்களா இருந்தாங்கன்றது தான் முக்கியம். அவங்க யாருக்கு, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, நமக்கு நல்லவர்கள், இதுதான் எடுக்கணும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பிரச்சனைக்கு ஒரு நல்லவன் உலகத்துல இருப்பான். இத இன்னைக்கெல்லாம் சொல்லல, இன்னைக்கு நான் சொல்லல. மகாபாரத கதை, இந்த மகாபாரத கதையை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருக்கு மகாபாரத கதை தெரியும். ஏன்னா சமீபத்தில் நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. நான் முதல்லலாம் நினைச்சேன் மகாபாரத கதைங்கிறது இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், ஆன்மீகத்துல இருக்கிறவங்க தான் அதை பார்ப்பாங்க, இல்ல ஒரு வயதானவர்கள் ஆன்மீகத்துல ஈடுபாடு உடையவர்கள் பார்ப்பாங்க அப்படின்னு நினைச்சுன்னு தான் இருந்தேன். சமீபத்துல ஒரு இடத்துல இதே மாதிரி ஒரு பேச்சு விஷயத்துக்காக போகும்போது உட்கார்ந்தவங்க எல்லாம் மகாபாரதம் தெரியுமானா பாதி பேருக்கு மேல கை தூக்குறாங்க. சீரியல், அந்த மகாபாரத சீரியல்லாம் பார்த்தா அதுவும் ஓகே தான், ரொம்ப பெரிய விசேஷம். அந்த மகாபாரத கதையில திருதராஷ்டிரன்றது உங்களுக்கு தெரியும். திருதராஷ்டிரனுடைய மகன்கள் 100 பேரு. அதுல முதலாவதா இருக்கக்கூடியவன் தான் துரியோதனன்னு சொல்லுவாங்க. அந்த கதையில ஒரு பாதி யாரு? திருதராஷ்டிரனுடைய மகன்கள் கௌரவர்கள். இங்க பாண்டு புத்திரர்கள் இங்க 5 பேர். இது ஒரு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. திரௌபதியோடைய சபையில திரௌபதியோடைய புடவையை உருவக்கூடிய காட்சி இப்போ நீங்க நெட்ல போட்டு பாருங்க.
அங்க அந்த சபையில் இருக்கப்பட்டவர்கள்லாம் எல்லாம் பெரிய பெரிய மகான்கள். பீஷ்மர் மகத்தான மாமனிதர். பீஷ்மர் சாதாரண ஆள் கிடையாது, மகத்தான மாமனிதர். துரோணர் சொல்லவே வேண்டாம், அவரு எப்பேற்பட்ட கலைகள் கற்றவர்ன்றது. இப்படி ஒவ்வொருத்தரும் மகா அற்புதம் படைத்தவர்கள் அந்த சபையில இருக்காங்க. திருதராஷ்டிரனும் மன்னரா அவர் இருக்கிறாரு. அப்புறம் மற்றவர்கள்லாம் 100 தம்பிகள் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பல பிரச்சனைக்கு மத்தியில புடவையை உருவக்கூடிய நிலை. ஒரு ஆள் கூட அதை எதிர்த்து பேச முடியல. யாரால? திருதராஷ்டிரன் இவங்களால, பீஷ்மரால இருக்கட்டும், எல்லாராலையும் அதை எதிர்த்து பேச முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை கைதிகளாக இருந்தாங்க. ஆனா அதே இதுலதான் கர்ணன் எப்பேற்பட்ட கொடை வள்ளல். இன்னைக்கும் கொடை வள்ளல் அப்படின்னா கர்ணனுடைய பேரை தான் நம்ம சொல்லுவோம். கர்ணனை மாதிரி ஒரு கொடை வள்ளல் உலகத்திலேயே கிடையாது. ஆனா அப்பேற்பட்ட ரொம்ப மிக நல்லவன் அவன். அது மட்டும் கிடையாது, வீரத்தில் சிறந்தவன். கர்ணன் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு பராக்கிரமசாலின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா அப்பேற்பட்டவங்க கூட அந்த நிகழ்ச்சியை தடுக்கல, அந்த பெண்ணுடைய புடவையை உருவக்கூடிய நிகழ்ச்சியை. அந்த சூழ்நிலையில யாராலையும் பேச முடியல. புடவை உருவக்கூடிய நிலை வந்து புடவை உருவதுக்கு தயாராயிட்டாங்க. எல்லாரும் தவிக்கிறாங்க, என்ன பண்றது இதை? யாரு? பீஷ்மராக இருக்கட்டும், துரோணராக இருக்கட்டும், மற்ற இவர்களுக்கு பக்கம் இருக்கக்கூடிய அனைத்து சொல்லுவாங்க நியாயவாதிகள், ஒருத்தரால கூட தடுக்க முடியல. அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை கைதி, யாரும் இல்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தானே. புடவை உருவிட்டாங்க, தெரியும் இல்லையா? ஒருத்தர் தடுத்தாங்களா? யாரும் தடுக்கல. எந்த நல்லவனும் இல்லை. நான் இருந்த நல்லவங்க கூட கைதியாக, அதாவது சூழ்நிலை கைதியாக இருக்கிறாங்க. ஆனா அப்பேற்பட்ட அங்க நான் சொல்லக்கூடியது 100 மகன்கள், அதுல தலைமையா இருக்கிறது துரியோதனன். துரியோதனன் 100 பேருமே கெட்டவர்கள் தான். சரித்திரம் அப்படிதான் சொல்லுது. 100 பேருமே பயங்கரமான ஆட்கள் தான். இவங்களெல்லாம் அழிக்கணும்ட்டு ரொம்ப குறியா இருக்கிறவங்க தான். ஆனா அந்த நிகழ்வுல பாஞ்சாலியுடைய புடவையை உருவக்கூடிய அந்த நிகழ்வுல ஒரே ஒரு ஆள் மட்டும் எதிர்த்து நிக்கிறாப்புல. அதை செய்யாத, புடவையை உருவாத, இது தர்மத்துக்கு புறமானதுன்னு சொன்னாங்க. யாரு? நியாயமானவர்கள் சொல்லல, சூழ்நிலை கைதியா போயிட்டாங்க. சொன்னது யார் தெரியுமா? துரியோதனுடைய தம்பி. பேர் என்ன தெரியுமா? விகர்ணன்.
இந்த கூட்டம் பூராமே எல்லாருமே தவறான கூட்டம், இது கெட்ட கூட்டம். யாரு? திருதராஷ்டிரனுடைய 100 மகன்களும் நல்லவர்கள் இல்ல, அவங்க படு மோசமானவர்கள். சொத்தை புடுங்கிட்டாங்க, நாட்டை புடுங்கிட்டாங்க, இந்த அம்மாவுடைய புடவையை இழுக்கிறாங்க, இப்படி இப்படி கடுமையாக இருக்கக்கூடிய அந்த 100 பேர்ல ஒருத்தன் விகர்ணன்னு பேரு. அவன் சொன்னான், அண்ணா இது தப்பு, இது தவறு, இதை செய்யக்கூடாது. நாமெல்லாம் ஒரு விஷய லெவல்ல இருக்கிறோம், ஒரு சக்கரவர்த்தி லெவல்ல இருக்கிறோம், ஒரு நம்மளுடைய குல விளக்கு நம்ம குடும்பத்துக்கு வந்தவ, இது தர்மத்துக்கு புறமானது. அதையும் தாண்டி தர்மத்தை கூட இருக்கட்டும் வச்சுக்கலாம் ஒரு பக்கம். நீ ஒரு சக்கரவர்த்தினா, யாரு துரியோதனை பத்தி கேக்குறான், நீ ஒரு சக்கரவர்த்தி, இன்னைக்கு அந்த செயலை செய்து உன்னை இழிவுபடுத்திக் கொள்ளாதேன்னு பேசினவன் யாரு அப்படின்னா விகர்ணன். அந்த 100 பேரு நல்லவங்க இல்ல அப்படின்றதுல ஒரு நல்லவன் இருந்தான் அங்க. அப்போ இது புராணத்திலே நடந்ததுதான், நான் ஒன்னும் புதுசா சொல்லல, எனக்கு முழு கதையே தெரியாது, நான் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சந்தர்ப்பத்துல பார்த்ததை வச்சுதான் நான் பேசுறேன், ஏன்னா நமக்கு ஒன்றும் பெருசா படிப்பு இல்லை. அப்ப யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்குல்ல, அந்த இடத்துலயும் அந்த குரல் கொடுத்தவன் யாருன்னா விகர்ணன் தான் கொடுத்தான். ஆனா அந்த குரல் எடுபடலைன்றது அப்புறம் கதை, அதையும் மீறி புடவை பிடிச்சி இழுத்தாங்க, அது விதி, ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, இதுக்கு அடுத்ததுக்கு வந்துருவோம். அவன் குரல் கொடுத்தான் இல்லையா, ஒரு கட்டத்துல பாரத போர் நடந்தது, 18 நாள் போர். அதுல பீமன் எடுத்த சபதப்படி 100 பேரையும் கொன்றான், ஒவ்வொருத்தரையா கொண்டுட்டு வரான். பீஷ்மர்லாம் கூட இறந்து போறாரு, பீஷ்மர், துரோணர் எல்லாரும் சூழ்ச்சிகள் காரணமா கர்ணன் எல்லாருமே ஒவ்வொருத்தரா இறந்து போறாங்க. ஒவ்வொருத்தரும் இறக்க இறக்க யாரு எல்லாரையும் கொன்னு கொன்னு இறக்குறாங்க. ஏன்னா தர்மம் ஜெயிக்கணும் இல்லையா. சரி, இதுல என்ன பிரமாதம்? அவன் விகர்ண தப்புன்னு சொன்னான், அந்த தப்பு கேட்கல, இவங்கெல்லாம் செஞ்சுட்டாங்க, இதனால எந்த பிரயோஜனம்? ஆனா குரல் கொடுக்க ஒருத்தன் இருப்பான் வாழ்க்கையில எங்கேயாவது. அது மகாபாரத கதையிலேயே காட்டப்பட்ட ஒரு விஷயம், ஆனா அதிகமா பேசப்படாத ஒரு விஷயம்னு நான் சொல்லுவேன். அதை கொஞ்சம் தண்ணி கொடுங்க. சரி, இப்போ அவன் அவ்வளவு நல்லவனா இருந்து என்ன பண்ணாங்க? அவ்வளவு நல்லவனா இருந்து இன்னைக்கு பல இடங்கள்ல விகர்ணனை பத்தி பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கு. எல்லாரும் இறந்து போறாங்க. இறந்து போன உடனே எல்லாருக்கும் தெரியும், யம தூதர்கள்னு இருப்பாங்க. ஒருத்தன் செத்து போனா அந்த ஆவி இருக்குல்லையா, ஆத்மா ஆவி, அந்த யமதூதர்கள் வந்து அதை அவனை கூட்டிட்டு போவாங்க. பாடி உடம்புக்கு கீழே போயிடும், கீழே வச்சுடுவோம். அவனுடைய ஆத்மாவை அழிச்சுன்னு போறதுக்கு யம தூதர்கள் வருவாங்க. சினிமாலெல்லாம் பார்த்துருக்கலாம் யம தூதர்னா எப்படி இருப்பாங்கன்ட்டு, வாட்டி பயங்கரமா இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஆத்மாவை கூட்டிட்டு போயிட்டு மேல அவங்களுடைய நியாய தர்மத்துக்கு படி அங்க தீர்ப்பு எழுதப்பட்டு சித்திரகுப்தர் கணக்கெல்லாம் எழுதி சொல்லுவாரு, யமதர்மன் தீர்ப்பு கொடுக்கறது. இது நம்ம நம்பக்கூடிய ஒரு கதை. ஆன்மீகம்னு ஒண்ணு இருக்குன்னா அதுவும் இருக்குது, ஆன்மீகம் நம்பலைன்னா அதுவும் இல்லை. நம்ம இருக்குன்னு தான் நம்புறோம், நம்ம நம்பி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா விகர்ணன் இறந்தாங்க பாத்தியா, இந்த விகர்ணன் எப்படினாலும் அது இறந்துதான் ஆகணும். பீமன் எடுத்த சபதம், கெட்டவன் கூட்டத்துல இருந்தான், வேற வழி இல்லை, கொன்னாச்சு. இந்த விகர்ணனுடைய ஆத்மாவை கூட்டு போறதுக்கு யமதூதர்கள்லாம் வரல. யார் வந்தா? தேவர்களும் தேவதைகளும் வந்து அழிச்சுன்னு போறாங்க. எது? விகர்ணனுடைய அந்த ஆத்மாவை. இதுக்கு மேல என்ன வேணும்? அவங்க அழிச்சிக்கிட்டாலுமே அது சொர்க்கத்தின் நேர் விஷயம்னு அர்த்தம். தீர்ப்புக்கெல்லாம் அங்க வேலை கிடையாது. ஒரே ஒரு தர்மத்துக்காக குரல் கொடுத்தவன் தான். இதுக்கு இன்னும் நிறைய இதை பத்தி பேசலாம். சில பேருக்கு இது என்னடா இது அப்படின்னு தோணும். நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு சிக்கல் நடக்கக்கூடிய கெட்டவர்கள் மத்தியில ஒரு நல்லவன் இருப்பான். அந்த நல்லவன் உங்களை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணும்போது நீங்களும் அதை எடுத்துக்கொண்டு உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். எத்தனையோ இடத்துல நடந்திருக்குது. இத சொன்னாங்கல்ல, இப்ப பல பேர் என்ன சொல்றாங்க, உலகத்துல நல்லவனே இல்லையான்ட்டு. அதே வாய் சொல்லியிருக்குது பல இடங்கள்ல. நீங்களும் சொல்லியிருப்பீங்க நான் சொன்னதை சொன்னா. கடவுள் மாதிரி ஒருத்தன் வந்து காப்பாத்தினாம்பா, இந்த வார்த்தையை சொல்லியிருக்கீங்களா? பல இடங்கள்ல சொல்லியிருப்பீங்க. கடவுள் மாதிரி என்னை வந்து காப்பாத்தினான். அவன் யாருன்னே தெரியாது. சில இடத்துல வா மோசமான கூட்டம் அது, ஆனா அதுல அந்த பையன் எனக்கு நல்ல தகுந்த நேரத்துல எனக்கு உதவி பண்ணி நான் தப்பிச்சேன், இல்ல எனக்கு பிரச்சனை தீர்த்தான். இதை நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. கமெண்ட்ல போட்டு விடுங்க வேணா. அப்ப யோசிச்சு பாருங்க, உலகத்துல நல்லவர்கள் இருக்காங்க, எங்கேயுமே நல்லவர்கள் இல்லைன்னு சொல்லாதீங்க. நல்லவர்கள், அந்த நல்லவரை உங்க கண்ணில் பாருங்க, நீங்க பார்த்தா தெரியும். எல்லாரையுமே ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்காதீங்க. நல்லவர்களை கண்ணால் பாருங்கள். அந்த நல்லவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை நிறைய மாற்றம் செய்வார்கள். உங்களுடைய வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். சரி, இப்ப இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன்னா நீங்க நல்லவர் உங்க கண்ணில் படுறாங்க படலன்றது அடுத்த கதை. கண்டிப்பா படுவாங்க. ஏன் நீங்க நல்லவர்களா இருக்கக்கூடாது? ஏன் பல பேர் சிக்கல்ல இருக்கிறத காப்பாற்ற கூடாது? காப்பாத்தணும்னு நீங்க நினைச்ச மாதிரி அப்படியே பயங்கரமா சினிமா ஸ்டண்ட் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் தேவையில்லை. ஒரு நல்ல சொல்லு சொன்னாலும் அதை அவங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனம்னா நீங்க நல்லவர் தான். ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கும்போது ஒரு ஆறுதல் சொன்னாலும் நீங்க நல்லவர் தான். ஒருத்தர் பிரச்சனையில இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு தோலுக்கு, அதாவது அவங்க தோல் சாய்க்கிறதுக்கு ஒரு தோலா இருந்தீங்கன்னா நீங்க நல்லவர் தான். நல்லவன் அப்படின்னா நீங்க என்னவோ நினைக்காதீங்க. நன்மையான விஷயங்களை நினைச்சாலோ, நன்மையான விஷயங்களை பிறருக்கு செய்தாலோ, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கலன்னாலுமே நீங்க நல்லவர் தான். அந்த நல்லவரா நீங்க இருங்க. உங்களுக்கு வாழ்நாள்ல பல நன்மைகள் நடக்கும், கடவுளுடைய அனுகிரகமும் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லாத போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
நல்லவனா வாழணும் ரொம்ப பெரிய கதை, ரொம்ப பெரிய விஷயம் நினைச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நல்லவனா வர்றது ரொம்ப ஈஸி. என்ன ரொம்ப ஈஸின்றீங்களே அப்படின்னா அது ஈஸி தான். புறம் பேசாதீங்க, யாரை பத்தியும் புறம் பேசாம இருங்க, அது ஒரு வகையில நல்லவன் இல்ல நல்லவர். பிறருக்கு முடிஞ்ச மட்டும் துரோகம் நினைக்காதீங்க, நீங்க நல்லவர் தான். பிறருக்கு நம்பிக்கையை பாழாக்காதீங்க, நல்லவர் தான். ஒருத்தர் உங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாங்கல்ல, அந்த நம்பிக்கையை வீணடிக்காதீங்க, நல்லவர் தானே. இன்னும் நிறைய இருக்குங்க. கெட்டவன் ஆகிறதுக்கு தான் வேற, நல்லவன்றதுக்கெல்லாம் ரொம்ப எளிமையான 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 விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க தெரிந்து கொண்டால் நீங்களும் நல்லவர் தான். 4 பேருக்கு சாப்பாடு போட்டாதான் நம்ம நல்லவன், 4 பேருக்கு துணி எடுத்து கொடுத்தாதான் நல்லவன், 4 பேருக்கு ஏதாவது பெருசா செஞ்சா நல்லவன்லாம் கிடையாது. 4 பேருக்கு கஷ்டம் கொடுக்காம இருந்தீங்கன்னாலுமே நீங்க நல்லவர் தான். பெருசா எதுவும் செய்ய வேணாம் நல்லவனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம். குட்டி குட்டி விஷயத்த செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க, நீங்க நல்லவர் தாங்க. தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனைக்கு போகாதீங்க, தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனை மூக்கு நுழைக்காதீங்க, தேவையில்லாம பிறரை பத்தி பேசாதீங்க, நல்லவர் தானே. நல்லா இல்லாம அதுவே சரிதானே, உங்களுக்கு சரியான சர்டிபிகேட் தானே. அப்போ உங்க நல்ல நீங்க இருக்கும்போது உங்களுடைய நட்புகள் எப்படி இருக்கும் தெரியுமா? ஐயோ அவன் ரொம்ப நல்லவன்பா, அவன் அந்த அம்மா ரொம்ப நல்லவங்கப்பா, அவங்க அப்படிலாம் இல்லப்பா. யாரா தப்பா சொன்னாலும் புரிஞ்சுக்கணும், யாருக்கு சொல்றேன்னு புரியும். பிறர் தவறாக நம்மளை சொன்னாலும் நாமளுடைய ஒழுக்கம், நம்மளுடைய நடவடிக்கை தான் நம்மளை யாரும் நம்ப மாட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுப்பா, அந்த பொண்ணு எனக்கு நல்லா தெரியும்பா, அந்த பையனை நல்லா தெரியும்பா, அப்படிலாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றதுக்கு பெருசா சர்டிபிகேட் வேண்டாம், பெருசா எதுவும் பண்ணிட வேணாம், 1000 பேரை கூட சோறு போட வேணாம். போடுங்க, காசு இருந்தா போடுங்க, நல்லதுதான். ஏழைங்க சாப்பிட்டு போகும்போது நல்ல பலன் தான். சரியா நடந்துகிட்டாலுமே நீங்க நல்லவர் தான். இந்த நல்லவரா இருக்கிற உங்களுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் உண்டு. இறந்த பின்னாடி நம்மளை பேசணும்னா நம்ம நல்லவரா இருக்கணும். நல்லவரா இருந்தா வாழ்க்கை பூரா கஷ்டப்படணும் அப்படிலாம் கிடையாது. அவ்வளோ நல்லவரா இருக்கணும்னு நான் சொல்ல வரல. அந்த காலத்துல இருந்தாங்க, இந்த காலத்துல அப்படிலாம் தேவையில்லை. தேவைக்கான நல்லவரா இருங்க, உங்களுடைய வாழ்க்கை உயரும். ஒரே ஒரு ஆளை படிக்க வைங்க, பெருசாலாம் ஒண்ணு வேணாம், ஒரு டியூஷன் கூட தான் எடுத்து கொடுங்க ஃப்ரீயா. அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆளா இருப்பீங்கல்ல. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுங்க, நீங்க ஆளா இருப்பீங்கல்ல. இது போதாதா? ஒருத்தர் கல்யாணம் கஷ்டம்னு உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க, பணம் கேக்குறாங்க, உங்ககிட்ட இல்ல, நியாயம். உடனே என்ன பண்ணுங்க, அவங்க அப்படி போன உடனே சாமி கிட்ட போங்க, இன்னார் வந்து கல்யாணத்துக்கு பணம் கேட்டாங்க, என்கிட்ட இல்ல, எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடு கடவுளே அப்படின்னு உரிமையா கடவுள்கிட்ட பேசுங்க, நீங்க நல்லவர் தான். இவ்வளவுதாங்க. இது ஒரு வேண்டுதல் என்ன போயிட போகுது, இருந்தா கொடுங்க, இல்லைன்னா விட்டுட்டு கடவுள்கிட்ட வேண்டுங்க. இதுதாங்க நல்லவங்க அப்படின்றது எங்கேயுமே இல்லை, நம்ம கிட்ட இருக்குது, நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. நீங்க பார்க்கணும், நீங்க தேட வேணாம், அந்த கண்ணோட்டத்தோட பாருங்க. நல்லவன் கிடைப்பான், நல்லவன் உலகத்துல இருக்காங்க, நீங்களும் நல்லவர்கள், உங்களை சுத்தி இருப்பவங்க நல்லவர்களா இருப்பாங்க, அவர்களை கண்டுபிடிங்க.
எல்லாரையும் கெட்டவங்க இல்லை. நான் சொன்ன அந்த கதைக்கும் இப்போ நடந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயத்துக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சர்டிஃபிகேட் எது தெரியுமா? நீங்க படிச்ச படிப்பு ரொம்ப பிரமாதம், உங்களை எங்கேயும் வாழ வச்சிரும். படிச்ச படிப்பு எங்கேயும் வாழ வைக்கும், அதுல மறுப்பு இல்லை. அதை விட எது தெரியுமா நல்ல சர்டிபிகேட்டு? நம்ம தீய பழக்க வழக்கங்கள் இல்லைன்னா அது ஒரு நல்ல சர்டிபிகேட். நல்ல குணத்தோட இருந்தீங்கன்னா நல்ல சர்டிபிகேட். யாரும் முகம் கோணாம நடந்துக்கிட்டீங்கன்னா நல்ல சர்டிபிகேட். உங்களை நம்பினவங்களை ஏமாத்தாம இருந்தீங்கன்னா அது பெரிய சர்டிபிகேட். இவ்வளவுதான். இது மாதிரி நீங்க இத்தனை சர்டிபிகேட் கையில இருந்தா உங்களை விட வேற யாரும் இல்லை கடவுள். நீங்க தான் கடவுள். நான் தான் சொல்லிக்கூடாது நான் கடவுள்னு, வேற மாதிரி ஆயிடும். நீங்க சொல்லிக்கலாம் கடவுள்னு. நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், இல்லை என்பவருக்கு எதையாவது ஒண்ணு கொடுத்து உதவு செய், நீயும் கடவுள் தான். இல்லைன்றவங்க நீங்க எதனா ஒண்ணு கொடு, நீயும் கடவுள் தான். ஒண்ணும் இல்லை, ஒருத்தங்க வெயில்ல நடந்து போறாங்க, பைக்ல உட்கார், நீ எப்படிதான் போற, பைக்ல உட்கார வச்சு கொண்டு போய் அந்த பக்கம் விட்டு வா, நீயும் தான் கடவுள். கடவுள் மாதிரி ஒருத்தன் வந்து என்ன விட்டுட்டு போனான்னு சொல்ல மாட்டாங்களா? அப்ப நீயும் கடவுள் தானே. இதெல்லாம் சாதாரணங்க. நீங்க கடவுளா மாறுறது, நல்லவனா மாறுறது, கொடைவள்ளலா மாறுறது எல்லாம் சாதாரணம், பெரிய விஷயமே இல்லை. ஈஸியா நல்லவனா ஆகிட்டு போயிடலாம். ரொம்ப நேரம் ஆயிடுது. உங்க எல்லாருக்கும் உங்களுடைய நினைத்த காரியங்கள்லாம் நடக்க ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகனுடைய அனுகிரகமும் உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.